கேர்லி வருவாளா இல்லையா? இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
வருவாடா, வராம எங்க போவா?
இல்லை ப்ரோ, எனக்கு வீரா ப்ரோவை நினச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. அவர் அவளை கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணாருன்னா கூப்பிட்டு வர மாட்டாரு.
காலையில ரெடி ஆயிட்டா, ஏன் பயப்படுற?
ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆக போகுது. பேசிட்டு இருக்காங்க. தட்டு மாத்திட்டா, ட்ரெஸ்ஸை மாத்திட்டா, ஃபோட்டோஸ் அவ்வளோதானே. கேர்லி என் கூடவே இருப்பான்னு நினச்சேன். இப்போ வருவாளா மாட்டாளான்ட்டு.
உனக்கு தான் அவனை பத்தி தெரியும்ல. அவன் ஒரு பயந்தாங்கோலி. கோயில் நின்றுட்டே இருக்கணும், பத்தாததுக்கு வெயில் அடிக்கும் அப்படிலாம் யோசிப்பான், தெரியாதா?
அப்படிலாம் கூப்பிட்டு வர மாட்டாரா?
கிளம்பிட்டாங்கடா, ஆன் the வே. சொல்றேன்ல, கிளம்பிட்டாங்க, நம்புங்க.
சரி நம்புறேன்.
எங்க எந்த வாளுங்களையும் காணோம்.
இல்லையே மாமா, உள்ள போனா தானே தெரியும். கோயிலை சுத்திட்டு அப்புறம் உள்ள போகலாம். ஆமா வா மருமகளே, ஃபர்ஸ்ட் போய் கோயிலை சுத்துவோம், அப்புறம் பார்க்கலாம். என்ன கோயில் சுத்திடணுமே. சரி கோயில் சுத்திட்டு அப்புறம் போய் பார்க்கலாம் வாங்க.
இங்கேருந்து அப்படியே ஆஃபீஸ் போயிடலாம். ஆ ஆமாம், இங்கே பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடலாம்.
வாங்க உள்ள போலாம்.
போகலாம்.
போலாமா?
ஏன்டாம்மா இருடா கொஞ்ச நேரம்.
நானும் எவ்வளோ நேரமா ரெடி ஆயிட்டு கேட்குறேன்.
பாருடா தங்க, வெயிலா இருக்கும், சொன்னா கேளு. வெயில இருக்க கட்டெல்லாம் கட்டிட்ட, ஏன் இப்படி பண்ற?
அது உள்ள கட்டியிருக்கேன்ல, சின்ன சின்ன பேண்டு போட்டிருக்கேன்ல, அது போதும். எங்கெங்க வலிக்குதோ அங்கே மட்டும் சுற்றி விட்டுருக்கேன். கட்டு கட்டிட்டு போனால் அப்புறம் பார்க்குறவங்க எல்லாம் கேட்பாங்க, எனக்கு அது பிடிக்கல, எம்பாரசிங்காக இருக்கும்.
ஏய் அடுத்தவங்க கேட்பாங்க கைட்டு வா.
அக்கா இல்லை, இப்போ உள்ள தெரியாதுல்ல.
அப்புறம் யாராவது வந்து என்ன எதுன்னு தொட்டு பேசுனாங்கன்னா பொழிச்சதுன்னா?
அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன விடணும். இப்படி இறுக்கி பிடிச்சி நிற்க வச்சிருந்தா எப்படி?
ஏய் நிக்கிறிய வலிக்குதா?
சார் பாதி தூக்கி தான் நிற்க வச்சிருக்கீங்க, அப்புறம் என்ன கேள்வி?
கேட்குறால சொல்லு.
இல்லைம்மா, ஒரு வாரமாக நம்ம தான் நடந்து நடந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்ல, வலிக்கலை, நின்னாலும் பரவாயில்ல. போலாமா?
வெறுப்பு அதை வாங்க, வெயிலா இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம்.
நீங்கள் 2 வாரம் ஏதாவது சொல்றீங்க. எல்லாரும் போய் எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா? வீட்டில் இருக்க எல்லாருமே போயிட்டாங்க. என் ஃப்ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு கூட என்னை கூட்டு போக மாட்டீங்க. இதுக்கு நீங்கள் கூட்டு போக மாட்டேன்னே சொல்லியிருக்கலாம்.
தானே வா போகலாம். பிடிவாத கறி வச்சுட்டு என்ன பண்றது?
பார்த்தீங்களா மூஞ்சி காட்டுறீங்க.
ஆ நான் ஒன்றும் சொல்லலாமா? ஒன்றும் சொல்லலை, போலாமா? என்ன ஆரம்பிச்சிருவீங்க?
நான் ஆரம்பிக்கிறேன்.
வேண்டாம், கடுப்பாக்காத.
பிச்சுக்கா.
ஒன்றும் பார்த்துக்கோ. என் பிச்சுக்கா ஏதாவது சொன்னீங்கன்னா.
அதான் தெரியுமே, பரம்பரை பழக்கம்.
என்ன சொன்ன? அவனு கொலகாரமாக தெரியுது.
ஒன்றும் சொல்லலை.
அவளே இவன் வெறுப்பு ஏத்துறான். இப்படி திட்டி இருக்க, என்ன பண்ண போறான்னு தெரியல, பார்த்துக்கோ.
No comments.
ஏன்னா இப்போ ஏன் அமைதியாக இருக்குன்னா கூட்டு போகணும் அதானே? அங்கே போகணும் அப்படியே அத்தவங்க கீழே தாவிடுவீங்களே, எங்களை கட்டி விட்டுருவீங்களே. பார்த்து பேசினா தான் சொல்லுவேன், அதான் கூட்டு போவேன்.
இது கூட்டு போக மாட்டேனே சொல்லலாம். இப்போ என்ன கூட்டு போகல, அவ்வளோதானே? நானும் வரல, விடுங்க.
ஐயா ஜாலி.
நான் வேற ரூம் போகிறேன்.
கூட்டு போறேன் அதானே, வீம்பு வந்துருமே உடனே. வெயிலா இருக்கும்டா, இன்னும் கொஞ்ச நேரம்டா.
கோவமா இருந்தே ஆகணும். இல்லைன்னா பயப்புல எல்லா வேலையும் முடிச்சுட்டு அங்கே சாப்பிட்றதுக்கு தான் கூட்டு போவோம். ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு பேச்சு இந்த பையன். ஒரு நேரடி ஒரு நேரம்.
ஏமா பதில் சொல்லு, கொஞ்ச நேரம் கழிச்சு போலாமா? ஏய் பேசு.
ஒன்றும் சொல்லு, ஊ சொல்லு. ரொம்ப பிடிக்காதா? ரீமா தாயை கூட்டு போறேன், இல்லைன்னா பேச மாட்டேன். அதானே இப்படி மூஞ்சி உருன்னு வச்சுக்கிறதுக்கு கூட்டிகிட்டே போயிடுறேன்.
அங்கே வந்து இறங்குற வரைக்கும் நீ பேசக்கூடாது. அங்கேயே வழியில் எங்கன்னா வரேன் வெயிட் பண்ணுறோம். அதனால அமைதியாக இப்படியே வா. அப்போதான் பைப்பில் காண்டாயாவது கூட்டு போவோம்.
போகலான்னு நான் பேசு. புரிஞ்சது. ஓ போகலாம். காரில் யாராவது பேசுவீங்க, அங்கே பார்த்துக்கிறேன். பேசுடாம்மா, ஏம்மா கோவமா இருக்க? கூப்பிட்டு வந்துட்டேன்ல.
என்ன பண்ணுறீங்க? இறக்கி விடுங்க.
முடியாது, இப்படியே தான் தூக்கி போவேன்.
Public place.
Public பிளேஸ்னா உடம்பு சரியில்லாத பொண்ணு அப்படி விட்டுருவாங்களா?
நான் நடப்பேன்.
எப்போ நல்லா
நான் நடக்கிறேன்.
அடி வாங்கிடாத என்கிட்ட இருந்து. இதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு வரது யோசிச்சேன் நான். நீ வேண்டாத அவளை பண்ணுவேன்ற பயத்துல தான் நான் அப்படி பண்ணேன். சரி, இடுப்புல இருந்து கையெடு.
அது
வலிக்குதுல்ல? அப்புறம் சரி, இப்போ பக்கத்துல வந்துட்டா.
கொன்றுவேன். என்னை திட்டிட்டு லேட்டாக கூப்பிட்டுட்டு வெறுப்பேத்துறீங்களா?
தானே அதெல்லாம் விவரம் ஆயிடுவியா?
ப்ளீஸ், யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. இறக்கி விடுங்க.
ஏய், நான் ஒன்றும் உனக்கு கொஞ்சம் கொலை விட்டு இல்லை, புரியுதுல? தூக்கி பிடிச்சிட்டு இருக்கேன், அவ்வளோதான். சும்மா வெறுப்பே இப்படி தூக்கிட்டு போவேன். வீட்டுக்கு போலாமா?
அது நான் இங்கே இருக்கணும்.
சொல்றதுக்குள்ள தலையாட்டினா இங்கே இருக்கலாம்.
இங்க பாருங்க, எனக்கெல்லாம் யாரும் ஆர்டர் போட முடியாது.
ஓ, உங்களுக்கு யாரும் ஆர்டர் போட முடியாது?
ஆமா முடியாது, புரியுதுல்ல?
சரி, இங்கே இருக்கணும் தானே, இரு.
ஆ இருப்பேன்.
இருமா இரு, எனக்கு ஒரு சில்லற வேலை இருக்கு. எங்க உங்க அண்ணன்?
எந்த அண்ணனை கேட்குறீங்க?
அரசன் கேட்கல, அவன் ஒரு வேஸ்ட் ஃபெலோ. அவன் எதையும் பறிக்குத்த மாதிரி தெரியுமா, எனக்கு அவன் வேண்டாம்.
நிஷாந்த் அண்ணாவா?
ஆமா.
எதுக்கு?
எதுக்கோ எனக்கு உனக்கு என்ன வேலை வேணா இருக்கலாம். எங்க அவன்?
எதுக்குன்னு கேட்டேன்.
அது ஏன் தனிப்பட்ட விஷயம், புரியுதா?
என்ன பண்ண போறீங்க?
நானே ஃபோன் பண்ணி அவனை கூப்பிடுறேன். சரி, உங்களை உங்ககிட்ட விட்டுட்டு நான் கூப்பிட்டு போறேன், வாங்க போலாம்.
என்னடி வரவே மாட்டேன்னு நினச்சிட்டேன்.
அது எப்படிடாலும் வராம இருப்பேன்.
டேய், நம்ம கொஞ்சம் வெளியே போகணும். எங்கடா போகணும்? முக்கியமான வேலை இருக்கு. டேய், உன் தங்கச்சி பார்த்துக்கோ, இங்க விட்டு போறேன். பார்த்துக்கிறது உனக்கு என்ன வேலை?
சரி, கோவத்துல சொல்லிட்டேன்.
வாடா, நம்ம போலாம். என்னடா என்ன? இப்போ நீ வரியா, நான் தனியா போட்டுமா? வரேன்டா சாமி, வரேன். வர வர உன் பிடிவாதத்துக்கு என்னால முடியலடா.
சாரி, வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அவங்க டிசிஷன் அவங்க எடுத்துக்கலாம் சொல்லிட்டல.
சரி சாரி, கூட்டு வரல கோவத்துல சொல்லிட்டு அதை எப்படி பிடிச்சிக்காதீங்க. இதான் சக்குன்னு பழி வாங்கலாம்னு நினைக்காதீங்க, அவள் தான் பார்த்துக்கோங்க.
கேர்லி.
ஹாய்டி, நல்லா இருக்கே ட்ரெஸ்ஸு. கட்டி விட்டா?
பியூட்டிஷியன் தான். நீ தான் கட்ட முடியாது, நீ தான் வர முடியாது, அதான்.
நெடி ஆஃப் சாரி மாடலில் கட்டிட்டேன்.
ஆ, இது நீ தானே உங்களோட என்ன சொல்லுவாங்க பூமி பூஜை கட்டினி, எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு, அதான் அதே மாடலில் கட்ட சொன்னேன். ஃபோட்டோ காமிச்சு தான் சொன்னேன்.
வாரா ஆ கலக்குற.
அவங்க பிஸி ஆயிட்டாங்க, போலாமா?
ஏங்க சாரி கேட்டல, சும்மா பண்ணக்கூடாது.
இவ்வளோ பேசாம இருந்தீங்களே மேடம்.
என்ன என்னை கத்த வைக்கணுமா?
இல்லை உடனே பயப்படுத்திடு. இன்னும் கத்த தேவையில்லமா, கத்தவே தேவையில்ல.
நீ இந்த காலர் போடுவேன்னு பார்த்தா உங்க அண்ணிக்கிட்ட அதை கொடுத்துட்டு இதை எடுத்துட்ட.
இந்த க்ளோஸ்டு காலர் பிடிச்சிருந்துச்சு. அஃப்கோர்ஸ் அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இதுவும் ஒரு மாதிரி நல்லா இருக்கு. ஜுவல் போட தேவையில்லை. அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு ஜுவல் போடணும். கழுத்து இப்போ போடுற நிலைமைக்கு இல்லைல்ல, அதான். சும்மா அது குத்திக்கிட்டே இருக்கும். இது அப்படி இல்லை, அந்த ஃபினிஷ் ஸ்மூத்தாக இருக்கு. ஸோ கழுத்தை குத்தலை, நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, இறக்கி விடுவீங்களா அவளை? அவன் எப்படி விடுவான் பாரு.
அதெல்லாம் மாட்டேன், மாட்டவே மாட்டேன். சரி கேர்ள்ஸ் எல்லாம் ஒன்றா இருங்க. ஒரு மணிக்கு வச்சுட்டு போங்க, அப்படியே நிற்கணும், புரியுதுல்ல? நடக்கிற மாதிரி இருந்தால் உங்க கண்ணு இருக்கிறதா இருப்போ உடனே கூப்பிடணும்.
வெயில் தாண்டி அவங்கள பிடிச்சிட்டு நடப்பேன்ப்பா.
இந்த மாதிரி சொன்னால் கேள்வி இன்னும் ஆறல. நீங்கள் என் கூட இருக்கும்போது நடந்தால் மட்டும் போதும், நான் வேறு யாரையும் நம்ப தயாரா இல்லை. தெரியாமல் விழுந்துட்டீங்கன்னா நான் தாங்கிக்க மாட்டேன், போய் சொல்லிட்டேன்.
கூட நடக்கும்போது தான் நான் விழல.
இத்தனை வாட்டி ஸ்லிப் ஆகும், ஆனால் ஸ்லிப் ஆக விடாம பிடிச்சிப்பேன். நான் யாரையும் என்னை தவிர நம்ப மாட்டேன், புரியுதுல்ல?
ஒருத்துக்கும் உங்களை தேடணுமா?
இதுக்கு தான் நான் சொன்னேன்.
உங்களே கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
கூப்பிடலன்னு வச்சுக்கோ.
புரிஞ்சுது.
சரி கோ.
ஓகே.
அப்படியே உங்க வீட்டுக்கார் தனியா விட்டாரு.
நீயா எங்கன்னா இருந்து என்ன தான் பார்த்துட்டு இருப்பாரு. நீ வேற.
என்ன சரிதான்.
சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்களா?
இங்க வாங்க, ஏன் இங்கே நிக்கிறீங்க?
லாவண்யா வீட்லயாவது எனக்கு எல்லாரையும் தெரியும். இங்கே யாரு தெரியும்? நான் இங்கேயே இருக்கேன். அங்கே வந்தால் நிற்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது, நெளிஞ்சிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் என் வீட்டுக்காரர் வந்து என்ன பண்ணுவாருன்னு தெரியும் எல்லாரும் முன்னாடியும். தேவையா? அதனால இப்படி நான் ஓரமாகவே இருத்துக்கிறேன். உங்களெல்லாம் கூட்டிகிட்டு போவோம்.
அவங்க யாரும் வரமாட்டேன்றாங்க.
உங்களுக்குலாம் என்ன பிரச்சனை?
எனக்கு உங்களை தவிர வேற யாரும் தெரியாது. என்ன கூத்துடாது.
மொத்தவங்களுக்குலாம் என்ன பிரச்சனை?
போல. ஆமாம் பாய், முடியாது.
அதுக்குன்னு அந்த பொண்ணை தனியாக விடுவீங்களா? நான் நார்மலாக நல்லா இருந்தால் கூட நான் போய் நிற்பேன். முடியாத பட்சத்தில் நீங்கள் தாண்டி போய் நிற்கணும்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஒழுங்கா போய் ரெண்டு பேரும் நில்லுங்க. நின்று என்னென்ன சடங்கு பண்ணுறாங்க கற்றுக்கோங்க. அப்போ தான் அடுத்து உங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்கெலாம் யூஸ் ஆகும்.
நீங்க கத்துக்கிறது.
எனக்கு தெரியும், எங்கள் வீட்டில் தான் எல்லாருக்கும் பார்த்துருக்கேன். அதனால் அதே ப்ராசஸ் தான். நான் வேறு வீட்டுக்கு போகலல்ல, அதனால சேம் ப்ராசஸ். ஆனால் உங்களுக்கு எப்படின்னு தெரிலல்ல, அதனால எல்லார் வீட்டு ப்ராசஸையும் கற்றுக்கோங்க போங்க.
லவ் வெறுப்பேத்தாதடி.
பாவம்டா, அவ தனியாக இருக்கணும்ல, போங்க.
சரி போறோம். சொல்லி கேட்காம இருப்பானா? கெஞ்சாத, கத்தாத. சரி போறோம்.
My girls, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
நானே கெஞ்சின வந்தீங்களாடி? அவ ஒரு வார்த்தை சொன்னோடனே
சார் அவளுக்காக தான் வரேன். அவ கத்தி ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் வரேன்.
ஒன்று வாங்கடி, பொண்ணு அங்க நிக்கல நிக்கலன்னு கேக்குறாங்க. எனக்கு தனியா நிக்க ஒரு மாதிரியா இருக்கு.
வரோம் வரோம், வா போலாம்.
ஓகேடி வாங்க.
ஃபேமிலியோட நிற்க இங்கே வந்து நிற்கிறா. அங்கே போய் நான் என்ன பண்ணேன்? அவங்க வள பேசிட்டு இருப்பாங்க. டைம் கிடைக்கும் போனா போதும். நான் சொல்கிறேன் ஒழுங்கா போடா உள்ள. இப்போ போகணுமா என்ன? ஏய், போடா. சரி சரி வாங்க, நான் மட்டும் தனியாக போய் போடா. போய் நில்றா, அவங்க அண்ணன் இருக்கார்ல ஒன்று.
ஏன்பா எங்க நிச்சயத்துல தனியாக விடும்போது தெரியல உங்களுக்கு? ஓடிடுங்க. யாரையும் அனுப்ப மாட்டேன்.
என்ன எப்படி சொல்றீங்க? நாங்களாம் வேலை பார்த்தோம்.
கோயிலை பார்க்க போறோம், கிளம்பு.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
மக்களா இதான் நியாயம், கிளம்பு.
இது முடியாது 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 முடியாது.
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
இருங்க, நான் போய் திவ்ய மாட்டேன் சொல்றேன்.
யார்கிட்ட வேணா சொல்லு, ஆனா விட மாட்டேன்.
பொண்டாட்டியை யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க. யாரும் தூக்கிட்டு போகக்கூடாது, நான் தான் தூக்கிட்டு போவேன். சேட்டை பண்ணோம் அடங்குடா. ஏய், அவளுக்கு ரொம்ப நேரமா நிற்கிறா, வலிக்கும்ல. சே உட்கார போறா. தரையில எல்லாம் உட்காந்துக்க மாட்டா. உட்காந்து எப்படி எழுந்துப்பா? உட்காந்துக்கிட்டோம், அப்புறம் நீ தூக்கிட்டு போ. முடியாது முடியாது. அடக்கி இருக்கா. என்ன என்ன சொல்லுங்கடா, எனக்கு என் பொண்டாட்டி பற்றி தான் கவலை. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கவலைப்பட மாட்டேன். என் தங்கத்துக்கு பீச்சு பார்த்தோன்னு ஆசையா இருக்கா?
இருந்தா மட்டும் கூட்டு போயிடுவீங்களா என்ன?
போதுமா, இன்னுமா இருக்கணும்? டயர்டா இருக்கடா.
ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க.
கெஞ்சாத பட்டுமா ப்ளீஸ். உடம்பு நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, புரிஞ்சு கூட தங்கம். இப்போ தானே நீ பண்ணாதடா, எனக்கு கஷ்டமா இருக்குல்ல.
இப்போ நல்லா தானே இருக்கேன்.
சரி ஒரு சொல்லலாமா?
வெறுப்பேத்தாதீங்க.
அப்போ நடக்கவே முடியாதான். இதெல்லாம் இவங்க நல்லா இருக்காங்க. இங்க பார், நீ சரியாகல, புரியுதா இல்லையா? அது மண்டையில ஏத்திக்கிறியா இல்லையா? நீ லைட்டா எப்படி லைட்டா தான் கியூரா இருக்க, புரிஞ்சுதா? அதாவது எல்லா ஸ்பேர் பார்ட்டையும் ஒட்ட வச்சிருக்காங்க, புரிஞ்சுதா?
என்னங்க இப்படி கலாய்க்கிறீங்க?
உண்மையை சொல்றேன். சரி இதெல்லாம் கூட வேண்டாம். மேடம் சாலி ஃபுட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா? சாப்பாடு ரசம் குழம்பு சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க?
இல்லை.
சரி பசிக்குதா? ஏதாவது குடிக்கிறியா?
வேண்டாம்.
இப்போ உனக்கு எல்லாம் தான் எடுத்துட்டு வந்திருக்கு, புரியுதுல்ல? என்ன வேணுமோ கேட்டு தரேன்.
கொஞ்ச நேரம் இருக்கணும்.
அதை தான் சொன்னேன், புரியுதுல்ல? பெர்மிஷன் தர மாட்டேன்.
சரி.
ட்ரெஸ்லாம் மாற்றிட்டாங்களா அப்புறம் என்ன?
எல்லாரும் கிளம்பும் போது போலாமே.
வேண்டாமா இப்படி பண்ணுற? பாரு டல்லாக இருக்கேடா.
கூட்டு போனா இன்னும் டல் ஆயிடுவேன்.
அப்படியே பிளாக்மெயில் பண்ணேனா?
நீங்க ஆஃபீஸ் போயிடுங்க, எனக்கு டார்ச்சரா இருக்கு.
இது உனக்கு டார்ச்சராக இருக்கு.
ஆமா, இதை பண்ணாத அதை பண்ணாத, இதை சாப்பிடாத அதை பண்ணாத, இங்கே நிக்காத, ரொம்ப நேரம் பேசாத, ரொம்ப நேரம் நடக்காத. அப்பா.
போனி ரொம்ப தான் பேசுகிறேன், அமைதியாக பேசுகிறேன்.
வேண்டாம், உடனே வந்துருமே. வர கோவத்துக்கு
ஒத்துக்க
வார்த்தையை சொல்லணும் போல இருக்கு.
ஏய், அவ்வளோதான் உன்ன என்ன
இருக்க விடுறீங்களா? அந்த மூணு வார்த்தையை சொல்லவா?
அப்படின்னா மூணு வார்த்தையை சொல்வ?
ஆமா, மூணு வார்த்தைக்காக ஏங்குவாங்க. இங்க மூணு வார்த்தைக்காக அழுவுறீங்க.
வேற மூணு வார்த்தை. நீ அதுக்கு ஆப்போசிட்டான மூணு வார்த்தை சொல்ல துடிக்கிற மேடம்.
ஓ ஓ மேடம்.
சரி, பழி வாங்கப்படாத வேண்டாம்.
இருக்கலாமா? மூணு வார்த்தை வேணுமா?
எப்படி பிளாக்மெயில் பண்றா பாரு. என்ன பிளாக்மெயில் பண்றது பிஹெச்டி தான்.
Thank you.
நேரம் தான். ப்ளீஸ் போதும்டா. நான் கேட்கணும் ஓகே? நீ சொல்றதுக்கு நான் தலையாட்டுறேன்ல, ஆனால் நான் சொல்றதுக்கு நீங்க தலையாட்டுற.
என்னை அப்படியே முழுசா என் ஃப்ரெண்டு கிட்ட விட்டுருங்க, தலையாட்டுறேன்.
அப்படியே விட்டுறணும்.
ஆ.
சரி, கொஞ்ச நேரம் கூட்டு போய் விடுவேணும் ஓகே?
ம் ஓகே.
சரிடி சமத்து, வாப்பலாம்.
ஓகே.
என்னடா தங்கம் நின்றுக்கிட்டே இருக்கியே, கிளம்பலாமா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க போறேன்.
ஏன்டா கண்ணு ரொம்ப நேரம் இருந்துட்டல, போதும் வா போலாம். ஆசைக்கு இருந்துட்ட அப்புறம் என்ன?
இல்லை சித்தி ப்ளீஸ்.
பேச்ச கேளுடி. தன் கடைசிட்டான்ட்டு அவன் எவ்வளோ நேரம் தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பான் உன்னை.
அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனையும் இல்லை.
அதை தூக்கி சுமக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? ஒருத்தர் தூக்கி சுமந்துட்டே இருந்தா உடம்பு வலிக்கும்ல. உடம்பு வலிச்சு கை கால் அமுத்தி விட்டா போச்சு.
உடம்பு வலிச்சா அமுத்தியும் விடுவீங்க.
அத்தை, என்ன பிரச்சனை?
என்னடா பிரச்சனை? இப்பதான் தேடி வரா, எதுக்கு அலண்டுக்கணும்னு பாக்குறேன்.
இப்போ சொன்னா அவங்க கேட்டுருவாங்களா? அப்புறம் அழுவாங்க. எதுக்கு வீட்டில் ஃபுல்லாக முத்தி தூக்கி வச்சுப்பாங்க. அதனால அவங்க போக்கே விடுறதான் பெஸ்ட்டு. என் பையன் இப்போவே தலையாட்ட ஆரம்பிச்சிட்டான் போல. ஆமாம் மச்சான், நீங்கள் கூட ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் மாப்பிள்ளை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
என்ன சொல்றாங்க இவங்க?
அப்பா ஓகே புரிஞ்சு பேசுவார். மாமா எப்படி? அப்பாவும் மாமாவும் பேசுகிறாங்கன்னா அப்போ அவங்களோட பேருக்கு தெரியுமா? ஒருவேளை விக்னேஷ் மாமாவும் அப்பாவும் தான் பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருவேளை மாமா கிட்ட பேசிட்டு இருப்பாங்களோ? அதனால தான் அவரும் இப்படி பேசுகிறாரோ? ஏன்னா அவர் கொஞ்ச நாள் ஒரு மாதிரி டபுளாகவே பேசுகிற மாதிரி இருந்துச்சு. இருக்குமோ? கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஆமாம்மா, நீங்களாம் ஆட்ட மாட்டீங்களா என்ன? ஆட்டிட்டு தானப்பா இருக்க இப்போ வரைக்கும். எங்கள் வீட்டு பெரியவங்களே இப்படிதான். எங்கள் தாத்தா அப்புறம் நான் மட்டும் எப்படி விதி விளக்க மாறிடுவேன்னா என்ன? நான் மாற வேணாம்ப்பா, வேறவே வேணாம், அப்படியே இருடா, புரிஞ்சுதா? இதெல்லாம் அப்படியே தான் மாமா இருப்பேன்.
எல்லாம் என்னமோ மாதிரி பேசுறாங்களே.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்ப்பா.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் சாப்பிட்டாங்களா?
ஆ, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நீ ஏதாவது குடிச்சியா?
ஆ, இளநீர் குடிச்சேன், ஜூஸ் குடிச்சேன்.
நீ ஏதாவது?
ஆ, அதெல்லாம் ஆச்சு.
உண்மையை சொல்லு.
நீ அவங்க கூட போய் சாப்பிட வேண்டியதானே? இவ்வளோ எங்ககிட்ட விட்டு போனாங்க, பார்த்துக்குறோம். நீ சாப்பிட்டு வா. அது இல்லை மாமா.
எங்க சாப்பிட்றா?
தாத்தா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சொன்ன கேளுங்க.
ஏன் அப்படியே சாப்பிட்றது இல்ல?
அது அது ஒன்றும் இல்லை.
மறைக்காத, உண்மையை சொல்லு.
ஆமா, நான் இங்க வந்து நீ என் கூட சாப்பிடவே இல்லையே. நீ சாப்பிட்றியா இல்லையா?
நான் சாப்பிட்றாயா? ரொம்ப நேரம் அது. திரும்ப அந்த பக்கம்.
நீங்க சாப்பிட்றீங்களா இல்லையா? நானும் அதை கேட்கறதே இல்லை. நீங்க போறீங்க சாப்பிட்டு வந்துடுன்னு சொல்றீங்க. உண்மையை சொல்லுங்க.
விஷயம் சாப்பிட உயிர் வாழ முடியுமா? நான் சாப்பிட்றேன்.
பொய் சொல்லாதீங்க.
சாப்பிடுடா தங்கம்.
எனக்கு நம்பிக்கை இல்லை.
நான் உண்மையை சொல்ல, அவர் சாப்பிட்றாரா இல்லையா?
வேணாத்த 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 ப்ளீஸ்.
அவனை கொன்று வாடா.
நார்மலாக கேட்டால் சொல்வீங்களா இல்லை கத்தி கேட்கணுமா?
தாயே கத்தாத. அவனும் ஜூஸு கரைச்சி குடிச்சதான் குடிக்கிறான். நீ என்ன தின்றியோ அதுதான் அவனும் குடிக்கிறான்.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, உனக்கு நான் தானே சமைச்சு தரேன். உங்க மம்மி மற்றவங்ககிட்ட சமைச்சிட, அவளுக்கு நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதுனால உனக்கு எல்லாமே நான் தானே சமைக்கிறேன். அதனால உனக்கு அவனுக்கும் சேர்த்தா நான் சமைப்பேன். அப்பாக்கெல்லாம் உங்க மம்மி சமைச்சிடுறா, உனக்கு மட்டும் சமைக்கிறது தான் என் வேலை. அதனால நீ என்ன சாப்பிட்றியோ அதை தான் உன் அத்தானும் சாப்பிடுவானாம். அதனால அவனும் அதை தான் சாப்பிட்றான். என்னைக்கு சாப்பாடு சாப்பிட்றியோ அன்னைக்கு அவன் சாப்பாடு சாப்பிட்டு போனான். அது வரைக்கும் நீ என்ன குடிக்கிறியோ அதை தான் அவன் குடிச்சிட்டு இருக்கான்.
என்ன?
சரி போதும். லூஸா நீங்க?
திட்டாதன்னு.
உங்ககிட்ட பேசணும்.
பேசு.
நீயா பேசணும்.
ஏன் எனக்கு கிழிக்கிறதுக்கு கொன்றுவேன்.
அது வீட்டில் பேசிக்கிறாருங்க.
பேசிக்கோ பேசிக்கோ. அண்ணி மாப்பிள்ளை சாப்பிட்றது இல்லையா?
ஆஹா.
ஏய், இப்படிலாம் கூட பார்த்துக்கலாமாடா?
தெரிந்த கூட இப்படி தெரிவிப்பானா தெரியல. அளவு போட்டு முடிச்சு நல்லா தான் இருக்கு.
பரவாயில்ல, நல்லா பார்த்துக்கிறோம், அது போதும். இவன் இப்படி பார்த்துப்பான்னு நினைக்கவே இல்லையே. என்னடி குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை.
சரி, நீங்களே கிளம்புறீங்களா?
நான் பேசணும்.
வாடாம பேசு.
நீயா பேசணும்.
வீட்டில் பேசிக்கலாமா?
ஓகே.
ஆமாண்டா கிளம்பணும். அப்புறம் அதுங்களும் வந்துடும்டா, அதுங்க போய் சமைக்கணும்.
வண்டி.
ஆயா தாத்தா சித்தி வீட்டுக்கு போறேன்றாங்க. அவங்களை கூட்டு போய் நான் விட்டுருவேன். டிரைவர் போட்டிருக்கு, அதில் மம்மி அவங்கெல்லாம் போயிடுவாங்க.
ஐயா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாதானே?
வேண்டா.
நீ தான் ரொம்ப தள்ளிட்டு போற, என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏய், அவளுக்கு உடம்பு சரியில்லை, இங்கே தானே இருந்தாங்க. அப்புறம் என்ன, நாளைக்கு ஊருக்கு போறாங்க.
ஏன் தாத்தா நாளைக்கு ஊருக்கு போறீங்க? அதை தான் நான் அவங்களும் சொல்கிறேன், கேட்க மாட்டேறாங்க.
கல்யாண வேலை வேறு நெருங்கிட்டே வருது. வயல் வேலை சீக்கிரம் முடிக்கலாம்ல. பத்திரிக்கை அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஊருக்குலாம் நாங்களே கொடுத்துருவோம்.
ஓ.
பட்டு புடவை வேறு வந்துடுச்சான், அதை எடுத்துட்டு வந்து வரைக்கும் கொடுக்கணும். ஜாக்கெட் தைக்கணும்னு மருமக.
ஆமாம்ல.
அதான் அந்த வேலை பார்க்கணும்னா ஊருக்கு போய் தானே ஆகணும். நடுவில் வரும். இதுக்கப்புறம் ஒரு வாட்டி வரணும் தானே, பூஜைக்கெல்லாம் வரணும். சாமி கும்பிட மாட்டீங்களா? அதுக்கெல்லாம் வர வேணாவா?
சாமி கும்பிடணுமோ?
ஆமாண்டா, பத்திரிக்கை வச்சு எல்லாம் சாமி கும்பிட வேணாம், குலதெய்வ கோயிலுக்கு போக வேண்டாம். இந்த வேலைலாம் இருக்குல்ல, கடகடன் பண்ணணுமே, நாள் கம்மியாயிடுச்சு. அதனால எல்லாம் கடகடன் வேலை ஓடணும்ல தொட.
சரிங்க தாத்தா. இப்போ வீட்டுக்கு கிளம்புறீங்க? இவ தான் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணுன்றாலே, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாலும் கிளம்பிடுவோம். அப்படிதான் அடம் பிடிப்பா. புரியுதுவாமா? அடம் பிடிச்சி தூக்கி போனாலும் அப்புறம் மூஞ்சி தூக்கி வச்சுப்பா. வேண்டாம், இங்கே அதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் நம்ம பேச கேட்டுருவாள்.
ரொம்ப வார்த்தைக்கே பண்ற பாத்துக்கோ.
பரவாயில்ல, என்கிட்ட தானே பிடிக்கட்டும்.
ஒன்னும் ஓ பப்பா இல்ல, நீ இன்னும் செல்லம் கொடுத்து கெடுக்கிறதுக்கு, புரியுதுல?
எத்தனை வருஷம் இருந்தாலும் எனக்கு குழந்தை தான். அவள் எவ்வளோ செல்லம் பண்ணாலும் பண்ணட்டும், எவ்வளோ வேணா அடம் பிடிக்கணும், நான் தாங்கிப்பேன். உனக்கு என்னத்த பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனை நாளைக்கு?
நாளைக்கும் அடம் பிடிச்சாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ போதும், இதுக்கு மேலே எதுவும் பேசாத. சொல்ல போறேன்னு தெரியும், புரியுதுல்ல? அதை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
அப்படின்னா போடா. மாமியார் கேட்டா புருஷன் கேட்டா நீயே பதில் சொல்லிக்கோ.
சொல்ல ஒன்று கேட்க மாட்டான், அதை ரசிப்போம், நீ கவலைப்படாத.
ரசிப்பான்.
ஆமா.
அவன் நல்லா தான் ரசிப்பான், விடுங்க அவன் கதையை.
இதுக்கடி எனக்கு குறுக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்க? ஓய் ஓய், இப்படி பார்த்தா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும். இது கோயில், பார்த்துக்கோ. சரி, நாங்கள் கிளம்புறோம். பசங்களாம் இருக்காங்க, இங்கே வெளியில இருக்கு.
அவ பார்த்து கரைஞ்சிட போறா.
உண்மையை சொன்னடா, பார்த்து உருகிட போறா. போய் பிடிச்சி வச்சுக்கோப்பா.
என் புடி கரெக்டாக தான் இருக்கு, நீ கவலைப்படாத.
கதடா பின்ன மவனே.
வைக்காதீங்களா.
உங்களை யாரா கண்ணுக்கு போற சந்தோஷம் அப்படி இருக்கும்.
ஓகே தாத்தா, நான் போயிட்டு
இல்ல, நாங்களும் கிளம்புறோம்.
ஆ சரி ஐயா.
கல்யாண பொண்ணு ஒரே வெக்கமா இருக்கு.
ஓட்டாதடி, இப்படிலாம் ஓட்டுனீன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ.
ஆமா, வெக்கத்தை பாரு. இவனுக்கு வெக்கலாம் பட தெரியும்.
மாமியார் வீட்டு புடவை பட்ட உடனே வெக்கம் வந்துடுச்சு போல பொண்ணுக்கு.
ஏய் அவ்வளோதான், உன்னை அடிக்க கூட முடியாது. அடிச்சா உன் புருஷன் எங்கேருந்து வருவார்னே வேற தெரியல.
அந்த பயம் இருக்கட்டும்.
வலிக்குதா? ஒரு நேரமா நின்றுட்டு தான் இருக்க நீ என்ன?
கம்முன்னு இருக்க சொல்லி என் புருஷன் இந்த பக்கம் இல்லாத குறைய தீர்க்கிறாளாமா?
ஆமா வலிக்குதா என்ன?
பாதி நேரம் தூக்கி வச்சு அமுத்திட்டு இருக்காரு, அப்புறம் ஏன் வலிக்க போகுது?
அதெல்லாம் தெளிவா பண்றானே என் ஃப்ரெண்டு. தூக்கி வச்சு அமுத்த மட்டமா செஞ்சிருப்பான்.
உண்டுருவன்னு சொல்லுவாங்களே.
அப்பப்போ குடிக்காத தெம்பா கொடுத்துருப்பான்னு சொல்ல வந்தேன்.
வயிறு ஃபுல்லா இருக்கு.
வயிறு ஃபுல்லா. ஏய் அப்ப பாயாசமாவது டேஸ்ட் பண்ண.
ம்ஹும். சேமியா பாயசம் பார்த்தா ரொம்ப திக்கா இருக்கு.
வந்து நீ எதுவுமே சாப்பிடல?
இல்லடி, அதை எடுத்து ஒரு வாய் வச்சுட்டேன். நீ இப்படி ஃபீல் பண்ண எனக்கு தெரியும்.
ஓகே, நீங்களாம் சாப்பிட்டீங்கல்ல?
அதெல்லாம் கட்டு கட்டுன்னு கட்டிட்டோம் நாங்க. ஆமா, இப்பதான் ஃபுல் ஃபிளெஜ்ஜா ஒரு South Indian meal, I mean என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாட்டு சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். ஏன்னா கயல் வீட்டில் அந்த கேரளா சமையல் தானே. வீட்டில் வெரைட்டியாக சாப்பிடுவேன். ஆனால் இலை போட்டு இப்படி வடை பாயசம் சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் இதே மாதிரி வடை பாயசம் சாமி கும்பிடும்போது கொடுத்தாங்க. பட் ஆனால் எனக்கு பிளேட்லேயே நான் வாங்கிட்டு போயிடுவேனா, இங்கே தான் இலையோட சாப்பிட்டேன்.
பிடிச்சிருந்துச்சா?
செம்ம டேஸ்ட்.
அப்புறம்
இன்னும் ஆள் அந்த பக்கம் காணோம்.
ஆள் கூட இருக்காங்க, வருவான் இரு. எப்படி இருக்கு?
சிம்பிளா எலகண்டா சூப்பரா இருக்கு.
Thank you.